என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். 9/5/2025 வெள்ளிக்கிழமை துவாதசி திதியும் அஸ்த நட்சத்திரம். இந்த நாளில் நம்ம நினைத்த காரியங்கள் நடக்கு, உங்களுடைய இல்லத்தில் மங்கள காரியம் நடக்கு, மகிழ்ச்சி உண்டாக. தொழில் இல்லாதவங்க, இல்லை வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க, தொழில் புதுசாக ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க, ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்கு பயணம் போகணும் அப்படின்னா நாளை ஒரு அருமையான சுப முகூர்த்த நாளில் வரக்கூடிய இந்த துவாதசி திதியும் அஸ்த நட்சத்திரம். ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும்னாலும் இந்த நாளில் வாங்குங்க, நிலச்சி நிற்கும். இந்த நாளில் வண்டி வாகனம் வாங்குறது, வீடு கட்டுறதை பற்றி பேசுறது, ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை பேசுங்க, அந்த விஷயம் சீக்கிரமாகவே நடக்கும். ஏன்னா அஸ்த நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம் அப்படின்னா சந்திர பகவானுடைய நட்சத்திரம். அன்னைக்கு சந்திர பகவான் கன்னியா ராசியில இருப்பார். இந்த துவாதசி திதிங்கிறது ரொம்ப விசேஷமான திதி, அதாவது பிரதோஷத்துக்கு முதல் நாள் வரக்கூடிய திதி. இந்த நாளில் இறந்து போன முன்னோர்களுக்கு துளசி மாலை போட்டால் ரொம்ப விசேஷமா அவங்க ஆத்மா சாந்தி அடையும் அப்படின்னு சொல்லப்படுது. எது? துவாதசி திதி. துவாதசி திதி அஸ்த நட்சத்திரம் சேர்ந்து வரக்கூடிய நாளில் உங்களுடைய வீட்டில் அன்னைக்கு மாலை, அதாவது இரவு 7 மணிக்குள்ளாக, காலையில் 6 மணிலேருந்து இரவு 7 மணிக்குள்ளாக ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர்த்து அரச இலை, ஒரே ஒரு அரச இலையை எடுத்துக்கிறோங்க. அந்த அரச இலையை உங்கள் வீட்டில் பூஜை அறையில் ஒரு சின்ன தாம்பாள தட்டில் வச்சு அது மேலே ஒரே ஒரு களிப்பாக்கு மட்டும் வைங்க. கொட்டைப்பாக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு கொட்டைப்பாக்கு வைங்க. அது மேலே கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் அப்படி கையில் அப்படி நுணுக்குனீங்க அப்படின்னா தூள் தூளாயிரும். அது மேலே அப்படியே சுற்றி மேலே போட்டுரும். அப்படி பச்சை கற்பூரத்தை அப்படி நுணுக்கி போடும்போது உங்களுக்கு என்ன வேண்டும், என்ன நடக்கணும், என்ன கிடைக்கணும் அப்படின்னும் உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கிறங்க, மகா கணபதியும் சேர்த்து வேண்டிக்கிறங்க. வேண்டி போட்டதுக்கு பிறகு மறுநாள் நீங்கள் என்ன செய்யலாம், அதை மடித்து ஏதேனும் ஒரு ஓடக்கூடிய தண்ணியோ இல்லை குளமோ இல்லை ஏதேனும் ஒரு மரத்துடைய தூர்லேயோ போட்டு நீங்கள் வாட்டில் உங்கள் வீட்டுக்கு வந்துடலாம். இது அற்புதமான பலனுங்க. நாளைக்கு செஞ்சு பாருங்கள், நல்லது நடக்கும். அப்படியே நம்ம வீடியோவுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க, ஒரு லைக் ஒன்று பண்ணுங்கள்.